வணக்கம். தயவுசெய்து இந்த ஆடியோவை முழுசாக கேளுங்க. அதிமுகவுக்கு ஒரே ஒரு கொள்கை தான். என்ன அப்படின்னு பார்த்தா ஊழல். கவுன்சிலர் அடிக்கிற கொள்ளையாக இருந்தாலும் கூட அதிமுக தலைமைக்கு ஒரு பங்கு போயிடும். பன்னீர்செல்வம் 40 வருஷமாக அதிமுகவில் இருக்கார். சசிகலா, பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன் மற்றும் பல பேர் ஜெயலலிதாவோட உண்மையான விசுவாசிகள் மற்றும் அடிமைகள். இவங்க எல்லாருமே கூட்டு திருடர்கள் தான். அடிக்கிற கொள்ளையில் அவங்களுக்கு ஒரு பங்கு, ஜெயலலிதாவுக்கு ஒரு பங்கு, அதுதான் டீலிங். இவங்க எல்லாருக்குமே பல ஆயிரம் கோடிகள் சொத்து வச்சுருக்காங்க. பன்னீர் என்ன காமராஜர் போல் சொந்த வீடு கூட இல்லாதவரா என்ன? பல வீடுகள் வச்சுருக்காரு, ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்குது. கொள்ளையில் சரியாக பங்கு கொடுக்காத காரணத்தினால நத்தம் விஸ்வநாதனை பிஜேபி கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க ஜெயலலிதா. மற்ற கொள்ளைக்காரங்க ஒற்றுமையாக தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகும் கூட கொள்ளையில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஜெயலலிதாவுக்கு போக வேண்டிய பங்கு சசிகலாவுக்கு போக ஆரம்பிச்சது. அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரே ஒரு தேர்தலில் எங்கள் கூட கூட்டணி வைங்க, சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து உங்களை நாங்கள் விடுவிக்கிறோம், எந்த மேல்முறையீட்டுக்கும் போகாத வகையில் எல்லாரையும் நாங்கள் சரி கட்டிடுவோம் அப்படின்னு பிஜேபிக்காரங்க ஜெயலலிதா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இந்த டீலிங்க்கு ஜெயலலிதா ஒத்துக்கலை. எக்காரணத்தை கொண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு ஜெயலலிதா ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. பிஜேபி கூட சேர்ந்தா ஒரு முஸ்லீம் ஓட்டு கூட அதிமுகவுக்கு வராதே அப்படின்ற பயம்தான். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் கால் ஊனவே முடியாது. சசிகலாவோட கைகோர்த்து ஜெயலலிதாவை கொன்னுடலாம் அப்படின்னு பிஜேபி முடிவு பண்ணுறாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலாவை முதல்வராக்கணும், அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது தான் பிஜேபிக்கும் சசிகலாவுக்கும் உள்ள டீலிங். இந்த திட்டத்தை பற்றி சசிகலா பன்னீர்கிட்டையும் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தா அவர் தான் தீவிர விசுவாசி மற்றும் அடிமையாச்சே, அதனால தான். பன்னீருக்கு அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. பன்னீர்செல்வம் எப்பவும் போல் அமைச்சராக இருப்பார் அப்படின்றது தான் அவருக்கு கொடுக்குற வாக்குறுதி. திட்டம் போட்ட மாதிரி ஜெயலலிதாவை கொன்னுடுறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக டிசம்பர் 5 அன்னைக்கு பன்னீர்செல்வத்தை தான் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு பிஜேபியோட வெங்கையா நாயுடு சசிகலாவை நிர்பந்தம் செய்கிறாரு. சசிகலாவுக்கு ஒன்றுமே புரியல. பிஜேபியை நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஷாக் ஆயிட்டாங்க. சசிகலாவுக்கு தெரியாமல் பிஜேபியோட பன்னீர்செல்வம் மறைமுகமாக ஒரு டீலிங் போட்டிருந்தாரு. சின்னம்மா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் சின்னம்மாவை முதல்வர் ஆக்குனா அவங்க குடும்பத்தில் இருக்கிற 25 பேரும் கூட வருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் செய்ய நினைக்கிறத செய்து முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் என் குடும்பத்தில் நானும் என்னோட பையனும் மட்டும்தான் அரசியலில் இருக்கோம். 40 வருஷம் அடிமையாக இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன முதலமைச்சர் ஆக்கிடுங்க, உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு பிஜேபி கிட்ட பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு. அவங்களும் அந்த டீலிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் டிசம்பர் 5 அன்னைக்கு பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனால் சசிகலா தரப்பினர் பிஜேபி கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எப்படியாவது சசிகலாவை முதல்வர் ஆக்குங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. சொத்து குவிப்பு வழக்கு, தீபா, சசிகலா புஷ்பா இது மூலமாக உங்களை அழிச்சிடுவோம் அப்படின்னு பிஜேபி சசிகலா தரப்பினரை மிரட்டுறாங்க. 2 மாதம் ஓடி போயிடுச்சு. இவங்களுக்கு பயந்தா ஒன்றுமே செய்ய முடியாது, துணிஞ்சு களத்தில் இறங்கிடலாம். சொத்து குவிப்பு வழக்கில் நீ சரி போனாலும் வேற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கிடலாம். நம்மக்கிட்ட தான் பணம் இருக்கே, நாம் எதுக்கு அவங்களுக்கு பயப்படணும்? நீ இன்னும் சில தினங்களில் முதலமைச்சர் ஆயிடுவ, அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ரஜினி படத்தில் வர இன்டர்வல் சீன் மாதிரி நடராஜன் சபதம் போடுறாரு. அதன்படி பிப்ரவரி 5 அன்னைக்கு அதிமுகவோட சட்டசபை கட்சி தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இது திடீர்னு நடந்ததுனால பன்னீர்செல்வத்தால் பிஜேபி கிட்ட ஆலோசனை கேட்க முடியல. ராஜினாமா கடிதத்திலையும் கையெழுத்து போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பிஜேபி பன்னீருக்கு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பிஜேபி திட்டம் தீட்டி பன்னீருக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு 2 நாள் ஆயிடுச்சு. 7ஆம் தேதி இரவு பன்னீர்செல்வம் 45 நிமிஷம் தியானத்தோட அந்த டிராமாவை ஆரம்பிக்கிறாரு. பிஜேபியோட IT wing, டிஎம்கேவோட IT wing மற்றும் அனைத்து தொலைக்காட்சிகளும் பன்னீர்செல்வத்தை ஒரே இரவில் ஹீரோவாக்குறாங்க. தேசிய ஊடகங்களும் இதுக்கு விதிவிலக்கே அல்ல. திமுக எதுக்கு பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதிமுக உடஞ்சா பெரிய பலன் யாருக்கு கிடைக்க போகுது? திமுகவுக்கு தானே. பிஜேபியோட துணையோட பன்னீர்செல்வம் அதிமுகவை கைப்பற்றும் வேலையிலும் எம்எல்ஏக்களை இழுக்கிற வேலையிலும் களை இறங்கிட்டார். காரு தரேன், வீடு தரேன் அப்படின்னு எம்எல்ஏக்களோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சசிகலா கிட்ட 4 நாளாக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் ஏன் தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு புரியுதா? ஒரு வாரத்தில் சொத்து குவிப்பு வழக்கோட தீர்ப்பு வரும் அப்படின்னு ஏன் டிசம்பர் 6ஆம் தேதி சொன்னாங்க அப்படின்னு புரியுதா? சசிகலா பொதுச் செயலாளராகி ஒரு மாதம் ஆகுது. இப்போ திடீர்னு அதிமுக சட்ட விதிகளுக்கு புறம்பாக பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு புரியுதா? ஜெயலலிதா மரணத்தில் இருக்கிற மர்மத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு விசாரணை கமிஷன் வைப்பேன் அப்படின்னு பன்னீர்செல்வம் எதுக்கு சொன்னார் அப்படின்னு புரியுதா? எல்லாமே சசிகலாவை மிரட்டுறதுக்கு தான். இதுதான் நடந்திருக்கு. ஜெயலலிதா சசிகலாவோட கூட்டு கொள்ளையில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் சசிகலாவை ஏமாத்திட்டு பிஜேபிக்கு அடிமையாக மாறி இருக்கிற பன்னீரை தான் நீங்கள் எல்லோருமே தலையில் வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. 2 வாரங்களுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எந்த அரசியல்வாதிகளையும் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்ன வாய்கள் தான் இன்னைக்கு பன்னீர்செல்வத்தை காமராஜர் மாதிரி நல்லவர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லுது. மக்களே கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளை இந்த அரசியல்வாதிகளும் மீடியாவும் தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.